பாப்பாரப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சென்றாய பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாப்பாரப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சென்றாய சுவாமி கோவில் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலுக்கான கும்பாபிஷேகம் உற்சவமானது நேற்று முன்தினம் புண்ணிய தீர்த்த கலசம் ஊர்வலத்துடன் கணபதி பூஜைக்காக அமைக்கப்பட்டு இருக்கும் ஏகப்பட சாலையில் கலச தீர்த்த குடங்களும் நவதானியங்களும் முளைப்பாறைகளையும் வைத்து சிறப்பு பூஜைகள் 108 வேத மந்திரங்கள் முழங்க ஏகப்பட சாலையில் வைத்து வழிபட்ட பூரண கலச தீர்த்தங்களால் விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டு இருக்கும் நவதானியங்கள் அடங்கிய கலசங்களுக்கு புண்ணிய தீர்த்தங்களால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இதையடுத்து பக்தர்கள் மீது புனித தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது. பின்னர் மூலவரான ஸ்ரீ சென்றாய பெருமாள் சுவாமிக்கு தீப ஆராதனைகள் செய்யப்பட்டு பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ சென்றாய பெருமாள் சாமி பாப்பாரப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சென்றாய பெருமாள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். மகா கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.